அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் கற்றுத்தந்த ஒரு தஸ்பீகை காண்போம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உபை பின் காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தொழுவதற்கு மஸ்ஜிதிற்குள் சென்றபோது ஃபர்லு தொழுகைக்கு பிறகு தஸ்பீஹ் தஹ்மீது செய்யலாம் என எண்ணிய வேளையில் ஒருவர் மேற்கண்ட தஹ்மீதை உரக்க கூறினார். அவர் சென்ற பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்தான் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் உங்களுக்கு இதனை கற்பிக்கவே சப்தமாக ஓதினார் என்று கூறினார்கள். நூல் இப்னு அபி துன்யா. மேற்கண்ட அந்த துவா பல்வேறு அறிவிப்பாளர் வழியாக பல்வேறு காரணங்களுடன் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒருவர் இதனை ஓதினால் அவருக்கு ஆயிரம் நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறான். மேலும் ஆயிரம் படித்தரங்களை உயர்த்துகிறான். மேலும் மறுமை நாளில் அவருக்கு இஸ்திஃபார் பாவ மன்னிப்பு கோரி எழுபதாயிரம் வானவர்கள் சாட்டப்படுவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் தப்ரானி. மேலும் இதனை ஒருவர் ஓதியதால் அந்த வார்த்தையை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பதில் பதிமூன்று வானவர்கள் போட்டி போட்டுக் கொண்டதை நான் பார்த்தேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அஹமத், பைஹகி, தப்ரானி. இவ்வளவு பலன்மிக்க நன்மைகளை அள்ளித்தரும் அந்த தஸ்பீஹ் ஆனது அல்லாஹும்ம லகல் ஹம்து குல்லுஹு வ லகல் முல்கு குல்லுஹு வ லகல் ஹல்கு குல்லுஹு வ இலைக யர்ஜிஉல் அம்ரு குல்லுஹு அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி. இந்த தஸ்பீஹே தஹ்மீதின் பொருளானது, யா அல்லாஹ், எல்லா ராஜ்யமும் எல்லா புகழும் உன்னுடையது, எல்லா விவகாரங்களின் உரிமையும் உன்னுடையது. நான் உன்னிடம் எல்லா வகையான நன்மைகளையும் கேட்கிறேன், எல்லா வகையான தீமைகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாகும். மேற்கண்ட ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் கற்றுத்தந்த இந்த தஸ்பீஹே தஹ்மீதை ஓதி அல்லாஹ் நம் அனைவருக்கும் அனைத்து பலன்களையும் தந்தருள்வானாக. மேலும் நம்மை அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.